செங்கல்பட்டு மாவட்டம் படூரில் உள்ள தனியார் கல்லூரியில் மூச்சு திணறல் ஏற்பட்டு பேராசிரியர் உயிரிழந்திருப்பது தொடர்பாக மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தகோபால் வழங்க கேட்கலாம். நந்தகோபால், வணக்கம். தற்பொழுது உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? அங்கு இருக்கக்கூடிய சூழலும் என்ன?
கண்டிப்பாக, அதாவது படூர் இந்துஸ்தான் யூனிவர்சிட்டி இந்த கல்லூரியில வந்து இன்று காலை பேராசிரியர் ஸ்டாலின் என்பவர் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. அவர் மூச்சு திணறல் ஏற்படும் போது அவங்க வந்து போதிய மருத்துவ வசதியை கேட்டு வந்து ஒரு 20 நிமிடம் போராடியதாக சொல்லப்படுகிறது. அந்த மூச்சு திணறல் ஏற்படும் போது அவருக்கு அந்த ஆக்சிஜன் கூடிய மருத்துவ ஆம்புலன்ஸ் இல்லாததால வந்து அந்த இடத்துல வந்து அங்கேயே உயிர் இருந்தனால் இது கண்டித்து வந்து தொடர்ந்து அந்த கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் அப்பகுதி மக்களிடம் அந்த கல்லூரி நிர்வாகத்திடம் கேட்டு வந்தனர். இந்நிலையில் வந்து சுமார் 2 மணி நேரமாக இந்த கல்லூரி நுழைவாயில் 2 கேட்டையும் மூடிவிட்டு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் உள்ளே இருக்கும் மாணவர்கள், சக கல்லூரி மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள், அதே போன்று பணியில் ஈடுபடும் ஊழியர்கள் உள்ளிட்ட யாவரும் வந்து வெளியே வர முடியாத சூழலில் உள்ளே முழுங்கி தேங்கி கிடக்கும் நிலை ஏற்பட்டது. அதே போல வந்து மற்ற கல்லூரி மாணவர்களும் அந்த பகுதியில் இருந்து செவரி ஏறி குதிச்சு அந்த காம்பவுண்ட் செவரி எகிரி குதிச்சு செல்லும் நிலை ஏற்பட்டுகிறது. இந்த பகுதி மக்கள், அதாவது இந்த கல்லூரி மாணவர்கள் கேட்கும் முதன்மையான கோரிக்கை என்னவென்றால், அதாவது இந்த பேராசிரியர்கள் இறந்தது காரணம் இது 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 போன்ற மெடிக்கல் வசதி சரியான முறையில் இல்லாததால் இனி வரும் காலங்களில் இது போன்று இருக்கு செயல்படக்கூடாது என்று சொல்லிட்டு அந்த நிர்வாகத்திடமும் கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து 2 மணி நேரம் போராட்டத்தில் ஈடுபட்டும் இந்த கல்லூரி மாணவர்கள் தற்போது வந்து அந்த கல்லூரி மாணவ நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த கல்லூரி நிர்வாகம் உள்ளே கூட்டு உள்ளிருப்பு போராட்டத்தை கைவிட சொல்லியும் அதுக்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியுள்ளனர். எதுவாக நேரடியாக இங்கே எங்களிடமும் போக வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி நந்தகோபால்.
Thanthi TVயை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.